எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரெண்டு நாளாக என்னை நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சேம் நிஜமாகவே உங்களை மிஸ் பண்ணேன். பட் இருந்தாலும் மனசுக்குள்ளே இன்னும் ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பட் வேண்டாம், எனக்குமே போர் அடிச்சிருச்சு. உங்ககிட்ட பேசாமல் என்னாலும் இருக்க முடியல. நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணேன்னா சரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நான் ஸ்டோரி சொல்ல ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அண்டு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. நான் எந்த அளவுக்கு இந்த ஸ்டோரியில் ரன் பண்ணி போயிட்டே இருக்கணும், ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அது வரைக்கும் உங்களுக்கு நான் thanks சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ ப்ளீஸ் நீங்களும் கோச்சிக்காமல் என்னோடய தேங்க்ஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்ட் அதே மாதிரி நான் ஏதாவது எஸ்க புஸ்கா ஏதாவது சொல்லியிருந்தாலோ பேசியிருந்தாலோ அண்ட் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, அதையும் நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. பண்ணியிருந்தால், பண்ணலைனாலும் பரவாயில்ல, அது ஒரு ஓரமாக இருக்கட்டும், தேவைப்படும் போது வச்சுக்கோங்க, சரியா? அண்டு இப்போ வரைக்கும் நீங்கள் என்னோடய எல்லா ஸ்டோரிக்குமே நீங்கள் நான் எல்லாருமே சேர்ந்து அந்த ஸ்டோரிக்கு சப்போர்ட் பண்ணோம். அண்ட் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஹாப்பியாக இதில் ஜேர்னி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன ஸ்டோரி எல்லாமே உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. நானும் நானும் அதை பிடிச்சி என்ஜாய் பண்ணி உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். நீங்களும் அதே என்ஜாய்மெண்ட்டோட கேட்டுட்டு இருந்தீங்க. எந்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொன்ன எல்லா ஸ்டோரிக்குமே நீங்கள் உங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் கொடுத்தீங்களோ, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி இந்த ஸ்டோரிக்கும் கொடு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு ஸ்டோரியை என்ஜாய் பண்ணி அண்டு லைக் பண்ணி சொன்னேனோ அதே அளவுக்கு இந்த ஸ்டோரியும் சொல்லுவேன்னு நான் என்ன நம்புகிறேன், அதே அளவுக்கு நான் எடுத்துகிட்டு போவேன்னு நான் நினைக்கிறேன். பட் ப்ளீஸ் அப்பப்போ அங்கங்கே ஏதாவது டல்லானா உங்களோட கமெண்ட்ஸ் மூலயமா நான் பூஸ்ட் ஆகிடுவேன். ஸோ நோ ப்ராப்ளம், அதை பெருசாக நீங்கள் கன்சிடர் பண்ணிக்காதீங்க. ஸோ நம்ம எல்லாருமே, நம்ம ஃபேமிலி எல்லாருமே ஒன்றா சேர்ந்து இப்போது நியூவாக நான் சொல்ல போகிற ஸ்டோரியை நீங்கள் கேட்டுக்கிட்டு நான் சொல்ல சொல்ல என் கூடயே ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க. நாமளும் முடிஞ்ச அளவுக்கு ட்ராவல் பண்ணுவோம், என்ஜாய் பண்ணுவோம், ஹாப்பியாகவும் இருப்போம், ஓகேவா? என்னம்மா வள வள வளன்னு பேசிகிட்டு இருக்கேன், ஸ்டோரியோட பேர் சொல்லுமா, பேரே சொல்லாமல் நீ மாட்டு கதை கதையாக அடிச்சிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ ரெண்டு நாளாக உங்ககிட்ட எதுவுமே பேசல, அதனால் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் பேசிக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. அண்டு புது ஸ்டோரியோட பேர் நிழலாய் வந்தாய். நல்லா இருக்குல்ல? எனக்கு ஸ்டோரி ரொம்ப சாரி டைட்டில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால் நானும் இதை வச்சிட்டேன். உங்களுக்கு இந்த டைட்டில் எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோரி இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியல, போக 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 பார்த்துக்கலாம். பட் இதில் நம்ம மெயினாக பார்க்க போகிறது three K categories, sorry characters, three characters. ஒன்று வந்து அனு, இன்னொன்று வந்து வேதா, இன்னொன்று வந்து ஸ்ரீ.
ஸ்ரீங்கிறது யார் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு அனு, அனு தான் நம்மளோட main character. So main character யார் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சாரி, எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் ஜாபுக்கு போயிட்டுருக்கிறதுனால அந்த ஃபீல்டு ஓரளவுக்கு தான் தெரியும். அந்த ஃபீல்டில் எப்படி என்னங்கிறது தான் என்னால் கெஸ் பண்ண முடிஞ்சு என்னால் என்ஜாய் பண்ணி சொல்ல முடியுது. வேறு ஒரு ஃபீல்டு அப்படிங்கும்போது எங்கே அதை எப்பயாவது சம்டைம் தப்பாக உளறிடுவோனோ அப்படிங்கிற ஒரு குட்டி குட்டி பயம் எனக்குள்ளே இருக்குது. அதனால் நான் போக போக சொல்லும்போது வேணா அந்தந்த ஃபீல்டுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கி விட்டுக்கிறேன். பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரியா? ஸோ இவங்களும் சேம் ஒரு சாஃப்ட்வேர் எம்ப்ளாயி. என்னடா எல்லாத்துலேயும் சாஃப்ட்வேர் எம்ப்ளாயா, வேறு வேலையே கிடைக்கலையா? ஓகே விடுங்க, நமக்கு எதுக்கு. ஒரு ஆஃபீஸ்க்கு போகிற பொண்ணு என்ன மாதிரி வச்சுக்கோங்களேன். வேலையே இல்லைனாலும் நான் பிஸி பிஸின்னு சொல்லிட்டு திரியிறேன்ல உங்ககிட்ட, அந்த மாதிரி சும்மா சொன்னேன். ஓகே, அவங்களும் ஆஃபீஸ்க்கு போகிற ஒரு பொண்ணு, ஓகேவா? அவங்களோட வேலையை ஆஃபீஸ் போகிறது, வீட்டுக்கு வர்றது, ஆஃபீஸ் போகிறது, வீட்டுக்கு வர்றது சேம் தான், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஃபேமிலியை விட்டு தனியாக இருக்காங்க. ஹைதராபாத்தில் இவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. புதுசாக ஒரு ஊருக்கு போயிருக்கோம், ஹைதராபாத். அந்த ஊர் எப்படி இருக்குன்னு நம்ம இந்த ஸ்டோரியில் இங்கே இருந்துக்கிட்டே ஜேர்னி பண்ணிவிடுவோம், ஓகேவா? ஸோ ஹைதராபாத்துக்கு அவங்க போயிருக்காங்க. அவங்க தான் அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு ஜாப் கிடச்சிருக்கு. ஸோ அவங்க ஃபேமிலி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அணுவை இங்கேருந்து ஹைதராபாத் அனுப்பியிருக்காங்க. அங்கே வந்து அவங்களுக்கு பெருசாக எதுவும் தெரியாது, ஃபர்ஸ்ட் டைம் போகிறாங்க அந்த ஜாபுக்கு. இன்டர் இங்கேயே ஆன்லைன் இன்டர்வியூலாம் முடிச்சிடுவாங்க. பட் இருந்தாலும் ஒரு வாட்டி போய் அந்த ஆஃபீஸை விசிட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே அங்கே பிடிச்சிடும், அந்த பீப்புள்ஸை பிடிச்சிடும், அந்த ஆஃபீஸ் சரௌண்டிங் பிடிச்சிடும், எல்லாமே பிடிச்சிருக்கும். அதை விட இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அவங்களோட கேபின். அந்த கேபினில் என்ன இருக்குது அப்படின்னா ரொம்பவே ஸ்பெசிஃபிக் அந்த கேபின். Because அங்கே அந்த கேபினில் நாலே சேர் தான் இருக்கும். அந்த நாலு சேருக்கு ரெண்டு ஜன்னல் இருக்கும், ரெண்டு விண்டோ இருக்கும், ஓகேவா? செகண்ட் ஃப்ளோரில் தான் இவங்களோட ஆஃபீஸ். ரெண்டு ஃப்ளோர் இருக்கும். அதாவது ஃப்ளோர் பெருசு, கேபின் கேபினாக வச்சுருப்பாங்க. அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கேபின் கேபினாக இருக்கும். அதில் இவங்க வந்து விண்டோ சீட் கிட்ட வருவாங்க, விண்டோ கிட்ட வருவாங்க. இவங்க பாதியோட பாதி வேலை விண்டோவில் வேடிக்கை பார்க்குறது, சிஸ்டம் பார்க்குறது தான். அவங்களுக்கு எப்போவுமே அந்த விண்டோவில் வேடிக்கை பார்க்குறது அவ்வளோ பிடிக்கும். அது இல்லாமல் அந்த விண்டோலேருந்து பார்க்கும்போது வியூ சூப்பர்வாக இருக்கும். ஒரு குட்டி மரம் ஒன்று இருக்கும், சின்ன கார்டன் மாதிரி இருக்கும், குட்டி கார்டன், சின்ன கார்டன் இருக்கும். அதில் ஜஸ்ட் அந்த குட்டி குட்டி குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஜஸ்ட் அந்த ஊஞ்சல் விளையாடுறது, சர்க்கஸ் விளையாடுறது, இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருப்பாங்க. சின்ன கார்டன், சின்ன ஒரு குட்டி குட்டி மரம் இருக்கும். ஒரே ஒரு ஆலமரமா அரச மரமா தெரியல, அந்த அளவுக்கு இல்லை, ஒரு பெரிய மரம் ஒன்று இருக்கும். நான் அந்த மரம் தான் அந்த கார்டனுக்கே நிழல் கொடுக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு குட்டி ஒரு கார்டன் தான். அந்த கார்டனில் வந்து டெய்லியுமே ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா பசங்க விளையாண்டுட்டு இருப்பாங்க. இவங்களும் அந்த ஆஃபீஸ் போயிட்டு அந்த லொக்கேஷன் பார்த்துட்டு இவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ஸோ இவங்களும் ஓகே சொல்லிடுவாங்க. அங்கேயே ஹாஸ்டல் எடுத்து தங்கிட்டு இருப்பாங்க, வேலைக்கு போயிட்டுருப்பாங்க. இதுதான் அனுவோட ஒர்க்கிங், ஸ்டார்டிங் ஒர்க்கிங். ஆஃபீஸ் போவாங்க. ஏன்னா அவங்களே புதுசு, ஹைதராபாத்துக்கு புதுசு இல்லையா? ஸோ அவங்களுக்கும் பெருசாக தெரியாது. பட் அங்கே ஃப்ரெண்ட்ஸுன்னு யாரும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து க்ரியேட் ஆவாங்க. அது எப்படி என்னங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு இவங்களோட லைஃப்பில் இவங்களுக்கு காலேஜ், ஸ்கூல், வீடு, அம்மா அப்பா, அம்மா அப்பா இவங்க ஒரே ஒரு பொண்ணு போதும். அதுக்கு முன்னாடியே தம்பி அண்ணா எல்லாம் வந்துச்சு, ஒரே ஒரு பொண்ணு, இது மட்டும் வச்சுக்கலாம் நம்மளோட ஸ்டோரியில். ஸோ இவங்க ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஃபேமிலி, ஜாலியான டைப்பு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க அப்பா வந்து அந்த மாதிரி கிடையாது. அவங்க அம்மாவை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்த்துப்பாங்க. ஸ்ட்ரிக்டாக மீன்ஸ் இப்படி தான் இருக்கணும், இது தான் பண்ணணும், இந்த நேரத்துக்கு வெளில போயிட்டு வந்துடணும் அப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவங்க அம்மாவை பார்த்துட்ருப்பாங்க. எங்கேயுமே அவங்கள அனுப்ப அனுப்ப மாட்டாங்க. எங்கே போனாலும் அவர் தான் கூட போகணும். அவர் கூட போகிறதா மாதிரி இருந்தால் மட்டும்தான் கடைக்கே போகணும். இல்லைன்னா கடைக்கே கூட அனுப்ப மாட்டாங்க. கடை ஏதாவது வாங்கணும் போகணும்னு, நீ ஏன் போகிற, உனக்கு என்ன வேணும் சொல்லு நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டு எல்லாருக்கும் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒய்ஃபை அவர் மகாராணியாக பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நேமை வந்து கிரியேட் பண்ணி வச்சுருப்பாரு. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும், வீட்டை விட்டு கூட இந்த மனுஷன் என்னை வெளில போக விட மாட்டேங்கிறாரு, வீட்டுக்குள்ளேயே வச்சு என்னை சாவடிக்கிறாரு அப்படின்ட்டு. நான் அந்த மாதிரி சொல்கிறேன். நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா, வெளில போகணும் ஆசை இருக்கும் இல்லையா? பட் அவங்க அம்மாவுக்கு வந்து அந்த ஆப்ஷனே கிடைக்காது மேரேஜ் ஆனதுனாலேருந்து. அவங்க அம்மாவுக்கு லேட் மேரேஜாக இருக்கிறதுனால இவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் இந்த பொண்ணு இருக்கும். அவங்க அம்மாவோட ஆசை என்னென்னா, நாம தான் இங்கேயே இந்த குண்டச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டோம், என் பொண்ணாவது வெளில போய் ஹாப்பியாக இருக்கட்டும், இந்த மனுஷங்கிட்ட மாட்டிகிட்டு இருக்க வேணாம் அப்படின்ட்டு அவங்க ஹைதராபாத்துக்கு அமுச்சுட்ருவாங்க. ஆனால் அந்த அவங்க அவங்க பொண்ணை ரொம்ப நல்லா வளர்த்துருப்பாங்க. வளர்ப்பு அப்படிங்கிறது நான் தப்பாக சொல்ல வரல, போல்டாக எதையும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு, எதையும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு அந்த மெச்சூரிட்டி, அந்த அந்த வே ஆஃப் டஃப், இப்படி எல்லாமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அவங்கள வளர்த்து ஹைதராபாத்துக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த ஒரு ஹோப் அவங்க அம்மாவுக்கு இருந்ததுனால தான் அவங்கள அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க. இவங்கள அனுப்புறதுக்குமே அவங்க அம்மா அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட, அதாவது அனுவோட அப்பா கிட்ட ஒரு போராட்டமே நடத்தி தான் அவங்கள வந்து இங்கே அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி இங்கே வந்திருக்காங்க. இங்கே அவங்களோட லைஃப் எப்படி மூவ் பண்ண போகிறாங்க, இவங்க லைஃப்பில் என்னென்ன அதிசயம் நடக்க போகுது, எப்படி இருக்க போகிறாங்க, நல்லதாக நடந்துச்சா கெட்டதாக நடந்துச்சா, கண்ணீர் மட்டும் மிஞ்சிச்சா இல்லை ஹாப்பி இவர் கண்ணீர் நடந்துச்சா, எப்படியெல்லாம் இவங்க ஸ்டோரியில் ஹைதராபாத்தில் இருந்த நாட்களில் என்னென்னலாம் இவங்க லைஃப்பில் நடந்துச்சு, என்னென்னலாம் மாற்றங்கள் வந்துச்சு, இவங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க, இவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி மாறுச்சு, எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படிங்கிறது மொத்தத்தையும் உங்களுக்கு அப்கமிங்கில் சொல்கிறேன். ஓகேவா? அட் the same time நான் உங்களுக்கு இன்னொரு கேரக்டர் சொல்லியிருந்தேன்.
அவங்கள போக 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 சொல்கிறேன், சரியா? இப்போது நம்மளோட மெயின் கேரக்டரை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம், மீதி எல்லாமே அப்புறமா பார்க்கலாம். உங்ககிட்ட நான் ரெண்டு நாளாக பேசல, அதனால் இன்றைக்கி நானே அதிகமாக பேசிட்டேன். ஸ்டோரியை பற்றி கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். பட் இன்றைக்கி ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து ஸ்டோரியை பற்றி ஃபுல்லாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்டு உங்கள் எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ், சர்ப்ரைஸுங்கிறதை தாண்டி உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நியூஸ், குட் நியூஸ் என்னென்னா, நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே லைவில் வரலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். அது எப்போ என்னங்கிறதெல்லாம் நான் கொஞ்சம் இந்த ஸ்டோரிக்கு அப்புறம் வேணுமா நான் சொல்கிறேன். இந்த ஸ்டோரிக்கு அப்புறம், இந்த ஒரு ஸ்டோரிக்கு அப்புறம் நான் எப்போ லைவ் லைவுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சரியா? ஆனால் பட் கண்டிப்பாக இந்த ஸ்டோரிக்குள்ளே வந்தாலும் வந்துடுவேன், இல்லை இந்த ஸ்டோரி முடிச்சதுக்கப்புறம் வந்தாலும் வருவேன். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் லைவில் வந்து மீட் பண்ணுவேன். அண்டு சாரி, நான் ஃபேஸ் காட்ட மாட்டேன். ஃபேஸ் காட்டாமல் லைவ் ஒன்லி சாட்டுக்கு மட்டும் வருவேன். உங்களுக்கு எல்லாருக்கும் லைவ் சாட் ஓகே அப்படின்னா எல்லாரும் உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் சப்ஸ்கிரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் டிசைட் பண்ணுறதா இருக்கேன். பட் எனக்குள்ள ஒரு சின்ன பிளான், அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை. உங்களுக்கு ஓகேனா நான் வரேன். அப்போவும் ஃபேஸ் காட்ட மாட்டேன், சொல்லிட்டேன், யாரும் கோச்சிக்கூடாது, ஓகேவா? ஏன்னா நம்ம ஃபேமிலியில் எல்லாருக்கும் சின்ன சின்ன ஆசைகள் இருக்க தானே செய்யும். சின்ன சின்ன ஆசைகளும் இருக்கும், பெரிய பெரிய ஆசையும் இருக்கும். பட் என்னால் ஃபேஸ் காட்ட முடியாது, ரியலி சாரி. உங்களுக்கு எல்லாருக்கும் ஓகே அப்படின்னா சொல்லுங்கள். ஆனால் நான் இப்போ வரதா இல்லை, கூடிய சீக்கிரத்தில் நான் வர ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணுறேன், ஓகேவா? சரி, நிறைய பேர் இன்னுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக்கு கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் போயிட்டுருக்கு, என்ன இஷ்யூன்னு தெரியல. மேபி நான் சொல்கிற விதத்தில் ஏதாவது மிஸ்டேக் ஆகுதோ என்னவோ. பட் ஒருவேளை என் சைடில் மிஸ்டேக் இருந்தால் அதை நான் சரி பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? ஸோ ப்ளீஸ் உங்கள் சைட்லேருந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சைட்லேருந்து எனக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லுதோ இல்லை என்ன உங்களுக்கு திட்டணும்னு தோணுனா கூட திட்டுங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் தானே ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே, ஃபேமிலி மெம்பர்ஸ் திட்டுறதுல தப்பே கிடையாது. ஸோ உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது, நீங்கள் திட்டலாம், பேசலாம், சிரிக்கலாம், காமெடி பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கண்டிப்பாக என் சைட்லேருந்து நானும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியுது. சரி, ஓகே, இன்ட்ரோடக்ஷனை மட்டும் கேட்டுட்டு நல்லா போய் நிம்மதியாக தூங்குங்க. நாளைக்கு ஸ்டோரியை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.